ராமசாமி 42ன்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கோம். ஆல்மோஸ்ட் தேனுக்கு நிகரான ஒரு சுவை உள்ள இந்த மரம். இந்த மரத்தோடைய வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 38 வயது ஆகும். அந்த காயை கட் பண்ணி நீங்கள் வச்சு கீழே வச்சிங்கன்னா, வச்சு அந்த காம்பை கட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய பால்கள் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு 100 முட்கள் இருக்குன்னா அந்த 100ஐயும் வந்து பார்த்திங்கன்னா 6ஆல் பெருக்கி 5ஆல் வகுத்திங்கன்னா என்ன எண்ணிக்கை வருதோ அதுதான் வந்து இந்த சொலைகள், இந்த காயில் உள்ள உள்ள சொலைகளுடைய எண்ணிக்கை. பல பழங்கள் சேர்ந்தது பலாப்பழம். நீங்கள் இதை ஒன்றா பார்க்குறீங்க. நாங்கள் வந்து உள்ளே இருக்கிற ஒரு ஒரு விதையுமே வந்து ஒரு ஒரு சொலையுமே வந்து நாங்கள் ஒரு பழமாக பார்க்குறோம். உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மாளிகம்பட்டு கிராமத்திலேருந்து மாணிக்கவாசகன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ராமசாமி 42 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கோம். 42 பிரிக்ஸ்.